வெட்டிப்புடவை அணிந்து திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்த அமெரிக்க நாட்டினர் தேவார பாடலை கேட்டும் பெண் காவலர்களுடன் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் ராக்சஸ்டர் பல்கலைக்கழகத்தில் இந்துத்துவ பேராசிரியராக இருக்கும் டாக்டர் டக்ளஸ் புரூகஸ் தலைமையில் இருபத்தி ரெண்டு நபர்கள் இந்துத்துவம் குறித்து அறிந்து கொள்வதற்கும் இந்து கோயில்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளனர் மொத்தம் பதினான்கு நாட்கள் அவர்கள் தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களை பார்வையிட்டு சாமி தரிசனம் செய்தனர் இதன் அடிப்படையில் சென்னையிலிருந்து சிதம்பரம் கும்பகோணம் ஆகிய பகுதிகளில் சாமி தரிசனம் செய்துவிட்டு திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் சாயரட்சை பார்ப்பதற்காக அவர்கள் வருகை தந்தனர் திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் தியாகராஜர் ரவுத்ர துர்கை கமலாம்பாள் ஆகிய சன்னதிகளில் அவர்கள் சாமி தரிசனம் செய்தனர்

பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் எல்லாம் தவிர இன்ன இன்னதன்மையன் என்று அறிய உண்ணா எம்மா பயப்பலன பலனத்து அணி ஆறு அணை நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில் பரகதிக்கு செல் வேண்டில் சொல்லுகே நெஞ்சே வண்ணம் உற்றவரும் நீ என்றும் உணையலால் ஒரு தெய்வம் உள்கே என்றும் உற்றரவு கச்சார்த்த புனித என்றும் ஆரூரா ஆரூரா என்றென்றே What a name, Arura, Arura, Arura is the, a, is, a, is a, Arura. Thiru, Thiru Arur, you know, Arura is the another name. So Arura. So he said, you know, like Arura. When I'm, when I sing about you, you know, like and all my problems get away, and I don't have to, I don't get the rebirth, you know, like and you take me, you know, immortality, you know, like that's it, you know, like Moksha.

But normally, no family likes to not <laughs> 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 No man. No man. shaki dance. shaki dance. No go, go, go. <laughs> <laughs> okay. go far away. <laughs> <laughs> How do you really feel there, Martha? you are taking the the is, for the police? For the police, you take it. Popular or most superior personality. Mm -hmm. Mm -hmm. or teacher or even superior. So you your to. noses and your ears. Right? Yes. Mm. Huh? We are so happy to be here. The Darshan is Rambanala. Tiwaro uh, Tiagaraja is very good. Kamala Ambal, very beautiful. We are so happy to be receiving the blessings of this place. All of the temples in Tamil Nadu are in our hearts. And we've come a long way to be here and we're so happy to receive the blessings and the gifts of these temples and of your people, of the land. And we are very Romba happy. Very happy. Very happy. Thank you. Thank you, thank you. America <laughs> டாக்டர் டக்லிஸ் புருக்ஸுன்ற ஒரு தலைமையில் அங்கே ஹிந்துவிசம் படிக்கிறாங்க நியூயார்க் நகர நியூயார்க் ஸ்டேட்டில் ராச்செஸ்டர் யூனிவர்சிட்டியாவில் அவர் ஹிந்து ப்ரொஃபஸராக இருக்கிறாரு அவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட குழு இப்போது தமிழ்நாட்டில் உள்ள பல கோயில்களை சுற்றி பார்க்க வந்திருக்கிறாங்க இவங்களை நான் சென்னையிலேருந்து அழைச்சிட்டு வந்து இவங்களுடைய ஏற்பாடுகளை பயண ஏற்பாடுகளை நான் கவனித்து கொண்டிருக்கிறேன் என் பேர் ஜெகநாத் பாபு இந்த இருபத்தி ரெண்டு பேரும் ஹிந்துவிசம் படிக்கிறது மட்டும் இல்லை அதை ஃபாலோவும் பண்ணுறாங்க இதில் நிறைய பேர் ஹிந்துவாகவே வாழ்கிறாங்க இங்கே உள்ள கோயில்கள் ம பல கோயில்களை சுற்றி பார்க்குறோம் சென்னையிலேருந்து ஆரம்பித்து சிதம்பரம் கும்பகோணமில் உள்ள கோயில்கள் இப்போ இங்கே வந்து தியாகராயர் தரிசனத்தை பார்க்கறதுக்காக சாயரட்சை பூஜை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்திருக்காங்க இந்த சாயந்தரம் சாயரட்சை பூ பூஜையை பார்த்துட்டு இங்கேருந்து அடுத்தது நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி ராமேஸ்வரம் திருச்செந்தூர் போய் அப்புறம் மதுரை திரும்ப வந்து மதுரையிலேருந்து சென்னை போய் இந்த சு இந்த பயணத்தை முடிக்கிறோம் இது வந்து ஒரு சுற்றுலாவாக இல்லாமல் இது ஒரு இன்பச் சுற்றுலாவாக இல்லாமல் இதை வந்து ஒரு கோயில் பார்க்கக்கூடிய நோக்கத்தோடு இவங்க முழுமையாக ஈடுபட்டு இந்திய பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஒவ்வொரு கோயில்களையும் கோயில்களிலேயும் தரிசனம் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போகிறாங்க இவங்க மொத்தமாக ரெண்டு வாரம் பதினாலு நாட்கள் இங்கே வந்து சுற்றி பார்க்குறாங்க திருவாரூர் பார்க்கக்கூடிய அவசியம் என்ன திருவாரூர் வந்து அந்த தியாகேஸ்வரை பார்க்கணுன்றது இது முதல் கோவில் அண்ட் கோவில் நக கோவில்னு கூப்பிட்டாலே வந்து சிதம்பரமும் தான் இந்த இரண்டு இடங்களில் தான் வந்து க கடவுளை வந்து ராஜான்னு அழைக்கிறோம் இதை வந்து முழுமையாக இவங்க படித்து முழுமையாக இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலை பார்த்தே ஆகணும்னு அதுலேயும் இந்த சாயரக்ஷை பூஜைன்றது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று இதை கண்டிப்பாக பார்த்தாகணும்னு இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க அவங்களுக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருந்தது அந்த தரிசனமும் ரொம்ப நல்லா நடந்தது ஏன்னா கோயிலில் உள்ள அத்தனை பேரும் பொதுமக்களும் சரி மற்றும் அர்ச்சகர்கள் மற்றும் கோயில் நிர்வாகிகளும் சரி எங்களுக்கு முது முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை முன்னாடி உட்கார வச்சு எங்களுக்கு நல்ல ஒரு தரிசனத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க இன்றைக்கி ஒரு இன்பம் ஒரு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அது அமைந்தது மிகவும் ஒரு அழகான ஒரு தரிசனம் கிடைச்சிது எங்களுக்கு வேறு திருவாரூர் வேறு கோயில் பார்க்குறீங்களா இல்லை திருவாரூரில் இது மட்டும்தான் எங்களுக்கு நேரமின்மை காரணமாக இது ஒன்று மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம்